Namma Samugam சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு கூடவே வர பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆளுங்கிற பெல் சிம்பிளை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். பொதுவாக நம்ம நாட்டில் பெண் போலீஸுங்க மிகுந்த சிரமத்துக்கு இடையில பணி செஞ்சுட்டு வராங்க. அந்த வகையில் ஒரு சகோதரி தனக்கு ஏற்பட்ட இன்னல்களை சமூக வலைதளத்தில் அவங்க எக்ஸ்பீரியன்ஸை பகிர்ந்திருக்காங்க. அது என்னன்னு சொல்லி இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வர பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கிட்டு அதில் ஆளுங்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற தகவல்கள் ஒன்றொன்றும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். சரி, அந்த பெண் போலீஸுக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லி இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அதாவது இருபத்தி மூணு வயதான லட்சுமி அப்படிங்கிற அந்த இளம் பெண் பெண் போலீஸை வேலை பார்க்குறாங்க. இவங்களுக்கு வந்து வேலை எப்படி கிடைச்சதுன்னா, அவங்க அப்பா பணியில் இருக்கும் பொழுது இறந்துட்டாரு. அதாவது டியூட்டியில் இருக்கும்போது இறந்துட்டாரு. அதனால வாரிசு அடிப்படையில் அந்த வேலையை வந்து லட்சுமிக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ லட்சுமி வந்து ஆஹ் பந்தோபஸ்துக்காக அமைச்சிருக்காங்க. அதாவது ஒரு முக்கியமான விஐபி இந்த வழியா வரான்னு சொல்லி அந்த ரோட்டுல மொட்டை வெயில்ல காத்து நிற்கணும், அந்த பந்தோபஸ்துக்கு அமைச்சிருக்காங்க. இப்போ லட்சுமி வந்து ஆஹ் அங்க பெண் போலீஸ் நிறைய இல்லை. பாத்தீங்கன்னா பக்கத்துல நூறு அடிக்கு ஒரு இடத்துல வந்து ஆண் போலீஸ் தான் நிற்கிறாங்க, பெண் போலீஸ் யாருமே இல்லை. இதனால லட்சுமி மட்டும்தான் அங்க பெண் போலீஸா வேலை பார்த்துட்டு வராங்க. நல்லா உச்சி வெயில்ல நின்னதால அதிகமா தண்ணி குடிச்சிருக்காங்க லட்சுமி. அந்த டைம்ல அவங்களுக்கு சிறுநீர் கழிக்கிற மாதிரி ஃபீலிங் வந்துருச்சுங்க. உடனே என்ன பண்றாங்க, இதை போய் யார்கிட்ட சொல்ல முடியும், பக்கத்துல பாத்தீங்கன்னா வெறும் ஜென்ஸ் போலீஸா இருக்காங்க. அவங்கள்ட்ட போய் இதை போய் சொன்னா ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லி அவங்க யார்கிட்டையும் சொல்லாம ரொம்ப நேரமா தன்னுடைய சிறுநீரை வெளியே கழிக்காம அடக்கிட்டே நின்றுருக்காங்க. அந்த டைம் பார்த்து யாருக்கிட்ட என்ன சொல்றதுன்னு தெரியாம லட்சுமி ரொம்ப விழிப்புதுங்கி நிக்கிறாங்க. உடனே பாத்தீங்கன்னா திடீர்னு அங்க உள்ள ஜென்ஸ் போலீஸ் எல்லாம் அங்கிருந்து போயிட்டாங்க. உடனே லட்சுமி என்ன பண்றாங்கன்னா, சிறுநீர் கழிக்கிறதுக்கு பொது இடமா இருக்கு, எங்கேயும் போக முடியாதுன்னு சொல்லி தவிச்சுக்கிட்டு நெளிஞ்சுக்கிட்டு நிக்கிறாங்க. அந்த டைம் பார்த்து ஒரு லாரி டிரைவர் வந்து லாரியை வேகமா வந்து பக்கத்துல நிறுத்துறாரு. ஏன்னா நிறுத்திட்டு அவர் இறங்கி ஏதோ அட்ரஸ் கேட்கறதுக்காக அந்த பெண் போலீஸ்கிட்ட வரவும் லட்சுமி ரொம்ப சங்கோஜமா நெளிஞ்சுக்கிட்டே அவங்க நிக்கிறத பார்த்து அந்த லாரி டிரைவர், என்னாச்சு இந்த பெண் போலீஸுக்கு, ஏன் அப்படி நிக்கிறாங்க, ஒருவேளை பசியா இருக்குமோ, இல்ல வந்து எதுவும் தண்ணி தாகமா இருக்குமோ, இல்ல இது வயிறு வலிக்குதோன்னு சொல்லி அவருக்குள்ளே ஒரு ஆயிரம் கேள்வி கேட்டுக்கிறாரு. உடனே அந்த லாரி டிரைவரு அந்த பெண் போலீஸ்கிட்ட கேட்கலாமா வேண்டாமாங்கிற மாதிரி திங்க் பண்ணிட்டு இருந்து, சரி ஏன் நமக்கு வம்பு, அவங்க ஏதோ தப்பா எடுத்துக்குவான்னு சொல்லிட்டு அந்த அட்ரஸ் மட்டும் கேட்கறாரு. மேடம் இந்த அட்ரஸ் எங்க இருக்குன்னு சொல்லி கா சொல்லுங்கன்னு சொல்ல உடனே அவங்க நெளிஞ்சுக்கிட்டே சொல்றாங்க, நேரா போங்க, நேரா அங்க போயிட்டு பைபாஸ் பிடிச்சி போயிட்டீங்கன்னா கொஞ்ச தூரத்துல அந்த அட்ரஸ் வந்துடும் சொல்லி சொல்றாங்க. உடனே இந்த லாரி டிரைவர் ஏன் இவங்க நெளிஞ்சுக்கிட்டே இருக்காங்க, என்ன ஆச்சு, வயிறு வந்து பிடிச்சிக்கிட்டு இருக்காங்கல்ல, என்ன ப்ராப்ளம்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட கேட்கலாமா, ஒருவேளை பசியா இருக்குமோன்னு பா நினைக்கும் போது அவங்க பக்கத்துல இருக்கிற பேக்ல பாத்தீங்கன்னா டிஃபன் பாக்ஸ்ல சாப்பாடு, பக்கத்துல தண்ணிலாம் இருக்கு. உடனே அவங்க என்ன சொல்றாரு, இவங்க கண்டிப்பா பசியால இருக்க மாட்டாங்க, வேற ஏதோ பிரச்சனை அவங்களுக்கு சொல்லிட்டு ஏதோ வயிறு வலியா இருக்குன்னு சொல்லி நினைச்சிட்டு நம்மள்ட்ட சொல்றதுக்கு கூச்சப்படுறாங்கன்னு நினைச்சிட்டு, சரி மேடம் வாங்க, என் லாரியில் ஏறிக்கிங்க, பக்கத்துல பெட்ரோல் பங்க் வரையும் விட்டுறான்னு சொல்றாரு. இந்த அம்மா ஏன் இவர் திடீர்னு இப்படி கூப்பிடுறாருன்னு சொல்லி பயந்துகிட்டு, இல்ல நீங்க போங்க நான் பாத்துக்கிறேன்னு சொல்றாங்க. அந்த பெண் போலீஸ் லாரியில ஏற தயங்குறதை பார்த்து அந்த லாரி டிரைவர் சொல்றாரு, மேடம் உங்க வயசுல ரெண்டு பொண்ணுங்க எனக்கு இருக்காங்க, நானும் ரெண்டு குழந்தைக்கு அப்பா தான், தயவு செய்து என்னை தப்பா எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு, அது லேடிஸ் சம்மந்தமான பிரச்சனையா இருக்கலாம், இல்லை வேற ஏதோ பிரச்சனையா இருக்கலாம். நீங்க ஜென்ஸ் கூட சொல்லக்கூடாதுன்னு சொல்லி தயங்குறீங்க, நல்லா தெரியுது. தயவு செய்து லாரியில ஏறிக்கிங்க. அங்க பெட்ரோல் பங்க்ல நிறைய ஆளுங்க இருக்காங்க, லேடிஸும் இருப்பாங்க. அவங்கள்ட்ட சொன்னீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க, தயவு செஞ்சு ஏறிக்கிங்கன்னு சொல்றாரு. அந்த லாரி டிரைவர் நானும் ரெண்டு பெண் குழந்தைக்கு அப்பான்னு சொல்லவும் அந்த பெண் போலீஸுக்கு நம்பிக்கை வந்து அந்த லாரி டிரைவர் கூட ஏறிக்கிறாங்க. உடனே கொஞ்ச தூரத்துல இருக்கிற அந்த பெட்ரோல் பங்கில கொண்டு வந்து விட்டுட்டு அந்த லாரி டிரைவர் போயிட்டாருங்க. இவங்க போயிட்டு சிறுநீர் கழிச்சுட்டு ரொம்ப ஃப்ரெஷ் ஆயிட்டு அடுத்து டியூட்டியை பார்க்கறத கிளம்பிட்டாங்க. இந்த பதிவை அவங்க சோசியல் மீடியால பதிவிட்டிருக்காங்க. அது என்னன்னா, நிறைய பெண் போலீஸ் மிகுந்த சிரமத்துக்கு இடையில தான் நாங்க வேலை செஞ்சுட்டு வரோம். அந்த கஷ்டம் என்னன்னு சொல்லி நீங்க எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி தான் நாங்க இந்த பதிவை போடுறோம்னு சொல்லி அந்த லாரி டிரைவரை பத்தியும் அந்த பதிவை பத்தியும் அவங்க சோசியல் மீடியாவில பகிர்ந்திருக்காங்க. நீங்க அந்த லாரி டிரைவரை பாராட்ட நினைச்சீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்க நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வர பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கிட்டா தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு செய்தியும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.
மனதை நெகிழ வைக்கக்கூடிய சுவாரஸ்யமான செய்திகளை தினம் தினம் தெரிந்து கொள்ள நம்ம சமூகம் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள்.